என்ன பத்தி தப்பா எழுதுனது யாரு? இப்ப சொல்ல போறியா இல்லையா? சொல்றா. டேய், என்ன பத்தி தப்பா எழுதுனது யாரா? சொல்றா. சொல்ல போறியா இல்லையா? சொல்றா டேய், சொல்லு. சொல்றான்னு கேக்குறன்ல, ஏன்டா?
சொல்லுடா வேலு, அப்பா கேக்குறாருல்ல, சொல்லு. யாரு அப்பாவை பத்தி தப்பா எழுதுனது சொல்லேன்டா.
ஏய் வேலு, என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற நீ. யார் எழுதுனாங்கன்னு சொல்றியா இல்லையா நீ?
அது யார் என்னன்னு தெரியலப்பா.